தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் பத்து. நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்தபின், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைதான் செய்தோம் என சொல்லுங்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நன்றி தகப்பனே, நன்றி. இந்த நாளுக்காக, இந்த நேரத்திற்காக நன்றி. எங்களுடைய கண்ணீரை காண்பவரே நன்றி. எங்களுடைய கண்ணீரை தோள்பைகளில் சேமித்து வைத்திருக்கிறவரே நன்றி. எங்களை ஆற்றி தேற்றுகிறவரே நன்றி. நான் உன்னோடு இருந்து உனக்காக செய்ய போகிற காரியங்கள் பல பெரியதாய் இருக்கும் என்று சொன்னவரே உமக்கு நன்றி. எசப்பா உமக்கு நன்றி. எசப்பா நன்றி. உம்முடைய அனாதி சிநேகங்களுக்காக நன்றி எசப்பா நன்றி. எசப்பா, எங்களுக்கென்று சில வேலைகளையும் சில கடமைகளையும் நீங்கள் கொடுத்திருக்கீங்க. அவற்றையெல்லாம் நாங்கள் நன்றாக செய்ய தேவையான உடல் உள்ள சுகத்தை தருவீராக. அப்படி எங்களுடைய கடமைகளையெல்லாம் நாங்கள் நன்றாக செய்த பின்பு, நாங்கள் எங்களுடைய கடமையை தான் செய்தோம், பயனற்ற ஊழியர்கள், செய்ய வேண்டியதை செய்தோம் என்ற மன நிறைவோடு எங்களுடைய கடமைகளையும் எங்களுடைய பணிகளையும் செய்ய நீர் எமக்கு எல்லா நன்மைகளையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் தந்து உம்முடைய பிரசன்னத்தால் எங்களை நிரப்பி நாங்களும் நாளுக்கு நாள் வளர்ந்து வர நீர் கிருபை செய்வதற்காக உமக்கு நன்றிகள் அப்பா. ஆமேன்.